அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மாசி மகா சிவராத்திரி பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த மந்திரத்தை 54 முறை உச்சரித்தால் சகல செல்வங்கள் சேரும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, இந்த உலகில் எல்லோரையும் நம்புங்கள். இந்த உலகில் எல்லோரையும் நம்புங்கள், ஆனால் அளவோடு நம்புங்கள். ஏனென்றால் இங்கு இருக்கும் அத்துணை பேரும் அவரவர்கள் தேவைக்காக மட்டுமே பழகுகின்றார்கள். இதை சிந்தையில் வைத்துக்கொண்டு அளவோடு நம்புங்கள். எந்த துன்பமும் உங்களுக்கு நேராது. 8/3/2024 மாசி மகா சிவராத்திரி, மாசி 25ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் நான் சொல்லும் இந்த அற்புதமான siva Gayatri மந்திரத்தை 54 முறை சொல்ல வேண்டும். எப்படி சொல்ல வேண்டும்? வடக்கு திசை நோக்கி அமர்ந்து சொல்ல வேண்டும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி, நல்லெண்ணெய் தீபம் வடக்கு திசை நோக்கி ஏற்றி, நீங்களும் வடக்கு திசை நோக்கி அமருங்கள். அவ்வாறு மந்திரம் சொல்வதற்கு முன்பாக சுவாமிக்கு ஏதேனும் நெய்வேத்தியம் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது ஒரு டம்ளர் பால் மட்டும் வைத்தால் கூட போதுமானது. அது காய்ச்சி பால் வைக்கலாம், காய்ச்சாத பால் வைக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். சரிங்களா? அவ்வாறு Mahashivratri அன்று அதிகாலை எழுந்து நீராடி விட்டு நெற்றியில் திலகமிட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் வைத்து வடக்கு திசை நோக்கி அமர்ந்து ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். மீண்டும் சொல்லுகின்றேன், ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் என்று 54 முறை வாய்விட்டு சொல்லுங்கள். ஈசனின் பரிபூர்ணமான அருள் கடாட்சத்தால சகல செல்வங்கள் சேரும், அற்புதமான வாய்ப்புகளும் யோகங்களும் ஏற்படும். அவ்வாறு மந்திரத்தை சொல்லி முடித்து சுவாமிக்கு தூப தீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்க அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, மாசி மகா சிவராத்திரி அன்று நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு 1008 சிவபக்தர்களுக்கு உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செய்து கொண்டு இருக்கின்றோம். உங்கள் குடும்பம் சார்பாக இந்த சிவ அன்னதானத்தில் ஏதேனும் பங்களிப்பு தரணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல என்னுடைய கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. அதே போல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. உங்கள் குடும்பம் சார்பாக இந்த சிவ அன்னதானத்தில் குறைந்தபட்சம் ஒரு சிவபக்தனுக்கு உண்டான செலவை எடுத்துக்கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றேன். அதே போல மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு மார்ச் 8ஆம் தேதி மாலை 5 மணி வரை மட்டுமே பதிவுகள் நடக்கும். அன்று நள்ளிரவு 12 மணிக்கு உங்கள் குடும்பத்துக்காக ஒரே ஒரு பிரார்த்தனையை சிவனிடத்தில் சேர்க்கும் யாக வேள்வி நடக்க உள்ளது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.